ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் 17. யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருப்பதற்கான விதி என்ன? மனம், சொல், செயல் மூலம் குசியாக இருந்து அனைவருக்கும் குசியை கொடுப்பது. நாம் சுகதாமத்திற்கு இப்போது ஏன் செல்ல வேண்டும்? அதிக காலம் துக்கதாமத்தில் இருந்ததால். இப்போது நாம் எங்கு இருக்கிறோம் எது யாருக்கும் தெரியாது. துக்க உலகத்தில் துர்கதியில் இருக்கிறோம் என்பது. முன்பு எது அதிசயமாக இருந்தது? பெண் குழந்தைகள் பிரம்மாவை பார்த்தவுடன் தியானத்தில் செல்வது. எதில் ஒரே சீரானதாக இருக்க வேண்டும்? உணவு பழக்கத்தில் மிகவும் தாழ்ந்ததாகவும் உயர்ந்ததாகவும் இல்லாமல் சீராக இருக்க வேண்டும். கலியுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் சில சமயம் குளிர், புயல் என ஏதாவது ஆகிக்கொண்டே இருக்கும். சத்யுகத்தில் எப்போதும் வசந்த காலமாக இருக்கும். துக்கத்தின் பெயர் இல்லாத சொர்க்கம். திரு தர்மத்தின் ராஜ்யம் இருந்தபோது ராவணன் இருந்தான். சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? எது நடந்தாலும் உள்ளிருந்து ஆகா டிராமா, ஆகா என்ற சப்தம் வர வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.